வணக்கம் அக்காஸ். ஒவ்வொரு நாளும் எத்தனையோ பிரச்சனை எத்தனையோ வழிகளை நம்மக்கிட்ட அடைக்கலம் கேட்டு வருது. நாமளும் பத்தோட பதினொன்னா வந்து சேர்ந்துக்கோ அப்படின்னு பெருமிதமாக பல பிரச்சனைகளோட இருப்பிடமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்புறமா எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி நடக்குது அப்படின்னு புலம்ப வேண்டியது. என்னைக்காச்சும் யோசித்து பார்த்துருக்கீங்களா, நமக்கு வர்ற பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு? வேற யாரும் இல்லை, நாம தான். சரி விடுங்க, வாழ்க்கைன்னா பிரச்சனை வரத்தானே செய்யும். ஆனால் அதை எப்படி சமாளிக்கிறோமோ அதில் தான் வித்தையே இருக்குது. எஸ், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எண்பது சதவீத பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய அஞ்சு முக்கியமான பழக்க வழக்கங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to life unblocked. இது five habits that can fix eighty percent of your problems. ஒன்று, follow the eighty twenty rule. உங்களோட அதிகப்படியான நேரத்தையும் சக்தியையும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்து மேலே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்ககிட்ட உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ப்ரொடக்டிவிட்டியை அதிகப்படுத்தும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், எது முக்கியமான விஷயம்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. அதுக்கு நீங்கள் heisenhower Matrix மெத்தடை யூஸ் பண்ணலாம். அதாவது உங்கள் வேலையை நாலாக பிரிக்கிறது. ஒன்று, இம்பார்ட்டன்ட் அண்ட் அர்ஜென்ட். ரெண்டு, important but not urgent. மூணு, not important but urgent. நாலு, not important not urgent. இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும், எந்த வேலையை முதல்ல செய்யணும் அப்படின்னு. ஸோ அதில் ஃபோக்கஸ் பண்ணி முடிக்க பாருங்கள். ஏன்னா இருபது சதவீத வேலைகள்ல இருந்து தான் உங்களுக்கு தேவையான எண்பது சதவீத ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், if something takes five minutes or less, do it. இப்போ உங்களால் ஒரு வேலையை அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே முடிக்க முடியும் அப்படின்னா அதை முதல்ல செய்யுங்க. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நாளைக்கு பெரிய தலைவலியாக இருக்கும். ஸோ இது மூலியமாக வீணாக வர ஸ்ட்ரெஸ்ஸை உங்களால் குறைக்க முடியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ச்சே அதை நேத்தியே முடிச்சிருக்கலாமோ அப்படின்னு யோசித்து கவலைப்படுறதுக்கு பதிலாக அதை இப்போவே முடிச்சிடுங்க. மூணாவது விஷயம், plan your day the night before. நாளைக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத இன்னைக்கு நைட்டே பிளான் பண்ணுறது ரொம்ப பாப்புலரான ப்ரொடக்டிவிட்டி ஸ்ட்ராட்டஜி. ஒன்றும் இல்லை, தூங்க போகிறதுக்கு முன்னாடி நாளைக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு டூ டூ லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க. அதுக்கு தேவையான விஷயங்களை தயார் பண்ணிக்கோங்க. ஏன்னா முன்னாடியே பிளான் பண்ணுறதுனால நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் ரொம்ப சுலபமாக தெரியும். நாலாவது விஷயம், கெட் enough rest. நிற்கிறது கூட நேரம் இல்லை, நான் ரொம்ப பிஸி, இல்லைன்னா இரவு பகல்னு பார்க்காம உழைச்சாதான் நம்மளால் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு ரெஸ்டே இல்லாமல் ஓடுவாங்க.
ஆனால் அது உண்மை இல்லை. ஏன்னா ரெஸ்ட் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை உங்களால் மேம்படுத்திக்க முடியாது. எப்படி வாழ்க்கையில் முன்னேற உழைப்பு ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி ஓய்வும் முக்கியம். ஏன்னா ரெஸ்ட் எடுக்கிறது மூலியமாக உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க முடியும். அதே மாதிரி உங்கள் கான்சன்ட்ரேட் எபிலிட்டியை அதிகப்படுத்த முடியும். இந்த சமயத்தில் உங்கள் ப்ரொடக்டிவிட்டியை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு டெக்னிக்கை சொல்கிறேன், கேளுங்க. த Pomodoro Technique. அதாவது இருபத்தஞ்சு நிமிஷம் வேலை செஞ்சீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக் எடுத்துக்கிட்டு உங்கள் வேலையை மறுபடியும் ஆரம்பிங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களோட ப்ரொடக்டிவிட்டியும் அதிகமாகும். அதே சமயத்தில் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் உங்கள் வேலையை உங்களால் முடிக்க முடியும். அஞ்சாவது விஷயம், கிரியேட் அ மார்னிங் ரிச்சுவல். உங்களோட காலை பொழுத தூக்கத்துக்கு தியாகம் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக உங்களோட உடலும் உள்ளத்தையும் மேம்படுத்துகிற மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் கவனம் செலுத்துங்க. உதாரணத்துக்கு வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறது. இது மூலியமாக உங்களோட லைஃப் இன்னும் பெட்டராக மாற்ற முடியும். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இதை மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Life Unblocked தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.